வரலாற்றிலே முதன்முறையாக வந்து பார்த்திங்கன்னா சால்வையை வாங்கியிருக்காரு அண்ணன் சீமான் அவர்கள். இதுவரைக்கும் பல கூட்டங்கள் பல மேடைகள் நான் பார்த்துருக்கேன். ஆனால் எந்த ஒரு மேடையிலும் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சால்வை போர்த்த விட்டதே கிடையாது. இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம்னு எல்லா இடத்துலையும் தவிர்ப்பாருங்க. ஆனால் முதல் முறையாக ஒரு இடத்துல சால்வையை போடும்போது சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் ஏற்றுக்கொண்டார்னா அதை இப்போ தான் நம்ம கண் கூட பார்க்க முடிந்தது. அது என்ன நிகழ்வு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐயா இசைஞானி இளையராஜா அவர்களுக்காக 80வது அந்த பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டுட்டு வந்திருக்கு. இந்த நிகழ்வுக்கு அண்ணன் சீமான் மட்டும் இல்லாமல் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் மேலும் பல அரசியல் தலைவர்கள் வந்து அந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. அதில் முதல்வாக வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அண்ணன் சீமான் அவர்களும் மேடை ஏறி இருக்காங்க. அவர்கள் இருவரும் ஏறிய பிறகு வந்து பார்த்திங்கன்னா முதல்ல அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு சால்வையை வந்து அணிவிக்கிறாரு. ஆனால் அவர் வந்து இது வந்து பழக்கப்பட்ட ஒரு நபர், அதனால் இது ஒரு பெரிய விஷயமாகவே நமக்கு தெரியல. ஆனால் அண்ணன் சீமானோட டேர்ன் வரும்போது அவர் என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதட்டத்தோடு காத்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் முதல் முறையாக இதுவரைக்கும் எப்போவுமே அண்ணன் சீமான் அவர்கள் போட விடாமல் நிறுத்துவார். ஆனால் இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா ஐயா இருக்கட்டும் ஐயா அப்படின்னு சொல்லும் போது வாடா அப்படின்ற மாதிரி அவர் ஒரு மகனை அவர் அழைத்து போடுற அந்த நிகழ்வு இருக்குது பார்த்தீங்களா, அது பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. பலருக்கும் வயிறு எரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் முதன்முறையாக அண்ணன் சீமான் அவர்கள் சால்வையை வாங்கக்கூடிய இந்த நிகழ்வை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத பின்னோட்டத்தில் சொல்லுங்கள். அண்ணன் சீமான் அவர்கள் பல விடயங்கள் வந்து அந்த இடத்துல இளையராஜா அவர்களை பற்றி பேசியிருந்தார். அவருடைய படங்கள் குறித்தும் அவருடைய பாடல்கள் குறித்தும் இந்த பாடல்கள் மூலியமாக தமிழர்கள் எப்படி வாழ்கிறாங்க அப்படிங்கிற பல விஷயங்களை சொல்லியிருந்தார். இன்னும் குறிப்பிட்டு சொல்ல போனால் அவருக்காக ஒரு தனி மேடை அமைத்து மதுரையில் ஒரு மிகப்பெரிய மாநாடு மாதிரி ஒன்று வச்சு அந்த இடத்துல ஒவ்வொரு காட்சிகளாக போட்டு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இவர் இந்த இடத்துல எப்படி வந்து மியூசிக் வேலை செஞ்சுருக்காரு பாருங்க அப்படின்ட்டு பலருக்கும் சொல்கிறதுக்கான ஒரு விஷயத்தை நாங்கள் நிச்சயம் உருவாக்குவோம் அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. உயிர் உள்ளவரை தமிழ் உள்ளவரை இந்த இசைஞானிங்கிறவர் வாழ்ந்துக்கிட்டே இருப்பாருங்கிறத ரொம்ப ஆணித்தரமாக சொல்லியிருந்தார். அங்கே இருக்கிற அத்தனை தமிழர்களோட கரகோஷத்தில் அவருக்கு வந்து அப்படி ஒரு பெரிய பரிசை யாரும் கொடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான பேச்சை அண்ணன் சீமான் அவர்கள் அந்த இடத்துல பேசியிருந்தார்.